ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா நண்பா, சரி அதுக்கு முன்னே ஒரு சின்ன விஷயம் நண்பா. இந்த மாதிரி இடத்தெல்லாம் நான் பார்ப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல. ஏன்டா அப்படி சொல்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது வண்டி எடுக்கிறோம் நெல் இருக்க வருவோமா அப்படிங்கிறதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. அதுவும் இவ்வளோ இந்த மாதிரி இடத்துல எக்ஸ்பெக்டே பண்ண முடியல நண்பா. அதே மாதிரி பசங்களை வந்து வெளியே விடலனா கெட்டு போயிடுவாங்க. அதாவது வீட்டை விட்டு வெளியே ஒரு 4 இடமா சுற்றினா மட்டும்தான் கரெக்டாக இருப்பாங்க. பிள்ளைங்க வீட்டை விட்டு சுற்றினா கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மைதானான்றது பிள்ளைங்க விஷயத்தில் எப்படியோ சொல்லிட்டு தெரியல நண்பா. ஆனால் பசங்க விஷயத்தில் இதுதான் உண்மை. குண்டு சட்டிலே குதிரை ஓட்டினா ஒன்றும் தெரியாது. ஊருக்குள்ளே இருக்க பசங்கிட்டே கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு ஆன்ஸ் போட்டுட்டு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கோம். வெளியே வந்து பார்த்தோம்னா தான் தெரியும், ஓ உலகத்தில் எவ்வளோ இருக்குது, எவ்வளவோ நம்ம பார்க்கணும், அதனால் நமக்கு எந்த வேலையும் தேவையில்ல, நம்ம இந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க நண்பா. அப்படியே இடமே வந்து பார்த்தீங்கன்னா மெரசலாக இருக்குது. இந்த இடம் எடுத்துக்கிட்டா எவ்வளோ தூரத்துக்கு ஒன்றுமே பில்டிங்கே தெரியல. அதே மாதிரி இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா பில்டிங்கும் தெரியல, காடு காரம் எதுவுமே தெரியல. எந்தடா பார்த்தாலும் நெல் இருக்கிற மிஷினு, எந்தடா பார்த்தாலும் நெல். பயங்கரமான ஏரியா தஞ்சாவூர். நானும் அதுவும் தஞ்சாவூர் சைடெலாம் வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல நண்பா. ஓகே, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஹார்வெஸ்ட் வந்து பராமரிப்பு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க நண்பா. பராமரிப்பு வீடியோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரலையும் சொல்கிறேன். அதே மாதிரி தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருந்ததா இல்லை இன்னும் ஏதாவது அதிகமாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, காலையில் எழுந்திரிச்சது இன்றைக்கி நேற்று வந்து ஃபீல்டு ஓடுதுன்னா இந்த மறுநாள் இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரலையும் ஃபீல்டு ஓடுதுன்னா வந்து ஏர் ஃபில்டரை தட்டி போட்டு லேடிட்டரை தட்டிடணும். அதே மாதிரி பேரிங் விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 60 மணி நேரத்துலேருந்து 70 மணி நேரத்துக்குள்ளே க்ரீஸ் அடிச்சிடணும். அதாவது ரெட் கலர் க்ரீஸ் நண்பா, ப்ளூ கலர் இருக்கும், ரெட்டு இருக்கும், மஞ்சள் கலர் இருக்கும். மஞ்சள் கலர் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டருக்கு அடிப்பாங்க. கருப்பு கலர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஜேசிபிக்கு அடிப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ இல்லைன்னா ரெட்டு, ரெண்டுமே எதுக்காக இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் நண்பா ஒரு மஞ்சள் கலர் க்ரீஸை விட. எதுக்காக ரெட் கலர் க்ரீஸ் அடிக்கிறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் க்ரீஸ் வந்து தண்ணி பட்டாலோ எது பட்டாலோ ஒன்றும் ஆகாது. சீக்கிரம் வந்து ஹீட் ஆச்சுன்னா சீக்கிரம் வந்து பிசு பிசுப்பு தன்மை வந்து போயிடும். ஆனால் ரெட் கலரோ ப்ளூ கலரோ அப்படி இல்லை நண்பா. இப்போ அது வந்து ரெட் கலர் வந்து அடிக்கிறோம்னா எவ்வளோ நேரம் ஓடுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. அதாவது எவ்வளோ பேரிங் ஹீட் ஆனாலுமே அந்த கிரீஸ் வந்து உருகாது, உருகி தண்ணி மாதிரி வடியாதுன்னு வச்சுக்கங்களேன். ரெட்டும் ப்ளூவும் கருப்பு கலர் அடிக்கலாங்கிறாங்க. அதே அது ஹார்வெஸ்ட்டுக்கு அடிக்கலான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதனால் வரையும் வண்டிக்காரங்க கிட்ட ஏதோ ஒரு வண்டிக்காரங்க தான் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கங்களேன், கருப்பு கலர் கிரீஸ் வந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பிளாக் இது ரெட்டு இல்லைன்னா ப்ளூ இது ரெண்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா லைஃப் வரும் பேரிங்கு. நெல் வேறு நம்பிருச்சு, ஒரு ஆட்டை ஆட்டி விட்ருவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு செயின் வரும், பீட்டர் பாக்ஸ் செயின். அதை வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் டைட் பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா லைஃப் நல்லா வரும் நண்பா. செயின் கடை போடாது, செயின் கட் ஆகிற விஷயமோ எதுவுமே இருக்காதுன்னு வச்சுக்கங்களேன். அதனால் வாரத்துக்கு ஒரு டைம் தேவையில்ல நண்பா, மாதத்துக்கு ஒரு டைம் செக் பண்ணிக்கங்க. லூஸாக இருந்ததுன்னா டைட் வச்சுக்கோங்க. டைட் வைக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சைடில் கொஞ்சம் எல்லாம் ப்ராசஸ் இருக்குது, அதெல்லாம் தெளிவாக ஒரு நாளைக்கு சொல்கிறேன். அதே கம்பெனிலேயோ யாரோ ஒருத்தர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். இவர் தான் நமக்கு ஜோடி. அதாவது நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, வண்டிக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஜோடி விட்டுருப்பாங்க. அதாவது இந்த வண்டிக்கு நீ வந்து சீசன் முடிகிற வரையும் நெல் புடி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நம்ம குட்டவர் தான் இவர். செம்ம பார்ட்னர்ஷிப்பு. நான் அப்படியே பின்னாடி போனால் வந்து முன்னாடி போனால் வந்துக்கிட்டே இருப்பாருங்க பாருங்க. செம்ம டேலண்ட்டு. அப்படி கொட்டலாம் நண்பா. அப்படி கொட்டுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நெல் வந்து அதிகமாக பிடிக்கும். வண்டிக்காரங்களுக்கும் லாஸில் தான் போகும். வெயிட்டு ரோட்டில் போகையில் சிந்திக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனை. அதனால நாம் நிறுத்திக்கிறதுன்னு வச்சுங்களேன். ஒரு தாள் ரெண்டு தாள் இருந்ததுன்னா, அதாவது ஒரு மெனை பிடிச்சிட்டு இன்னொரு மெனை ஓட்ட ஆரம்பிப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் நீ போ நான் உன் கூடயே வரேன்னு சொல்லிடுவார். வண்டியும் அறுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கும், நெல்லும் கொட்டிக்கிட்டே இருக்கும். அவரும் பார்த்தீங்கன்னா அந்த தாளுக்கு நேராக சென்டர் பொட்டியை வந்து சென்டர் பண்ணி வச்சுக்கிட்டு போய்கிட்டே வந்துக்கிட்டே இருப்பாருன்னு வச்சுங்களேன். செம்ம டேலண்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரு பாக்ஸ் செயின் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா டைட் வச்சுக்கணும். பீட்ரு பாக்ஸ் செயின் வந்து டைட் வச்சதுக்கப்புறம் இது கற்கா பாக்ஸுன்னு சொல்லுவாங்க. இதனால் செயினும் பார்த்தீங்கன்னா டைட் வைக்கணும் மாதத்துக்கு ஒரு டைமு. இல்லைன்னா கடை போடும், செயின் கட்டாகும், இந்த மாதிரி பிரச்சனை இதில் வரும். அதுவும் அதே மாதிரி தான் நண்பா. அடுத்தது நெல் வர்றது, நெல் வர செயினையும் பார்த்தீங்கன்னா டைட் வச்சுக்கணும். அது ஏன் டைட் வைக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏதாவது ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா பயிரெல்லாம் உடைய ஆரம்பிக்கும். உளுந்து அடித்தாலோ இந்த மக்காசோளம் இந்த மாதிரி எந்த பொருள் அடித்தாலுமே பார்த்தீங்கன்னா நுணுக்க ஆரம்பிச்சிடும்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டைட் வச்சுக்கணும் நண்பா. மற்றபடி இதில் வேறு ஏதாவதுனா எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் வந்து வண்டி எடுத்ததுலேருந்து இதை மட்டுமே, அதாவது மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அந்த 3 செயினும், மீட்டர் பாக்ஸு, கற்கா பாக்ஸு, நெல் பாக்ஸு, இது 3 செயினும் டைட் வச்சுக்குவேன். அதே மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் ஓடுதுன்னா லேடிட்டர் செக் பண்ணிடுவேன். லேடிட்டரை வந்து தொடச்சி விட்ருவேன். அதே மாதிரி தண்ணி ஊற்றிடுவேன். அதாவது லேடிட்டர் டேங்க்கு தண்ணி ஊற்றிடுவேன். அப்புறம் ஃபில்டர் தட்டி போட்டுருவேன் நண்பா. அதே மாதிரி போல்ட்டு, பெட்டு போல்ட்டு இந்தட்ட பார்த்தீங்கன்னா ஜேஸில் டயருக்கும் இதுக்கும் ஜேஸுக்கும் போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதை ஒரு நாள் இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரலையும் ஓடுதுன்னா லேடிட்டர் எப்பப்போ செக் பண்ணுறோம் அப்போயும் அதை பெட்டு போல்ட்டையும் கீழே இறங்கிட்டு செக் பண்ணிக்குவேன் 4 வீலுக்குமே. ஏன்னா நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 3ல பியில் தள்ளி விட்ருவோம், சல்லு சல்லுன்னு வேகமாக திரும்பும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு சவுண்டு கேட்கும். அது செயின் அடிக்குதா, இல்லை பெட்டு போல்ட்டு கட் ஆகுதா, இல்லை வேறு ஏதாவது சவுண்டா அப்படிங்கிறது பார்த்துக்கணும் நண்பா. ஒரு போல்ட்டு 2 போல்ட்டு போயிருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, ஓட்டி கொண்டு போய் வீட்டில் நிறுத்திடலாம். எல்லாம் ஒட்டுக்கா ஒவ்வொன்றா தான் கட்ட ஆரம்பிக்கும், ஒட்டுக்காலாம் கட்ட ஆரம்பிக்காது நண்பா. அப்படிங்கலன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிக்கலில் போய் மாட்டிக்குவோம். ஒரு நாளைக்கு காட்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற வாக்கில் டயரோடு பிடிங்கிட்டு விழுந்துருச்சுன்னா அப்புறம் பின்விளைவுகள் பெருசாயிரும்னு வச்சுங்களேன். அவ்வளோதான் நண்பா வண்டியினுடைய மெயின்டெனன்ஸ். மீட்ரு பாக்ஸு, கற்கா பாக்ஸு, நெல் பாக்ஸு, செயின் டைட் வைக்கணும். அதே மாதிரி இந்த வெளியே இருக்கிற பேரிங்கு 60 மணி நேரம், அதிகபட்சமாக 60 மணி நேரம் தான் நான் விடுவேன் நண்பா. ரெட் கலர் கிரீஸ் தான் அடிக்கிறேன். 60 மணி நேரத்துக்கு 60லேருந்து 70 மணி நேரத்தில் கிரீஸ் அடிச்சிடுவேன். அதே மாதிரி அந்த செயின், சைக்கிள் செயின் மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த செயினெல்லாம் பார்த்தீங்கன்னா டைட் வச்சிடுறது. அது லூஸ் ஆகிறதுக்கு தகுந்த மாதிரி வச்சிருவேன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி ஏதாவது சவுண்டு கீது வந்ததுன்னா வித்தியாசமாக, இப்போ வண்டி பாருங்க ஃப்ரீயாக ஓடிக்கிட்டு இருக்குங்களா, ஏதாவது மட்டார்னு சவுண்டு வந்ததுனாலோ என்ன எந்த இடத்துல வருது எங்கே வருது அப்படின்னு சொல்லி அதை தெரிஞ்சுக்கங்க. எல்லா நேரமும் பார்த்தீங்கன்னா செட்டு போட்டுட்டு ஓட்டாதீங்க தயவு செய்து. நானே பார்த்தீங்கன்னா ஆஃபில் தான் இருக்கும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் ரொம்ப தலைவலிக்கிற நேரம், இல்லை கடுப்பாக இருக்கிற நேரம், ஃபீல்டே ஓட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஒரு ஆள் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நினைக்கலன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைமில் தான் பாட்டு போடுவேன். அதனால இப்போ ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கங்களேன், இப்போ ஏதோ சவுண்டு சப்போஸ் போல்ட்டு கட் ஆனாலோ ஏதாவது போல்ட்டு கட் ஆயிடுச்சுனாலோ இப்போ ஃப்ரீயாக ஓடுறதுக்கும் சவுண்டு மட மடன்னு அடிக்கிறதுக்கும் தெரியும். நம்ம அது சின்ன பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக ஆகிறதுக்குள்ளே வண்டியை நிறுத்திக்கலாம்னு வச்சுக்கங்களேன். இருந்தாலும் போட்டுக்குங்க செட்டு. காரியத்தில் கண்ணாக இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னதான் விளையாட்டு போக்கா இருந்தாலும் காரியத்தில் கண்ணாக இருக்கணுமா. அந்த மாதிரி என்னதான் பாட்டு ஓடினாலும் சவுண்டு, வண்டி சவுண்டு வந்து நமக்கு நல்லா கேட்குற மாதிரி வச்சுக்கோங்க.
நிறையா கொக்குலாம் வந்தது, ஒன்றத்தையுமே காணோம் நண்பா. நம்ம ஊர் சைடெல்லாம் ஒரு கொக்கும் கூட பார்க்கவே முடியல. நமக்கு பாருங்க, இப்போதான் கொக்கு வரலையே அப்படின்னு சொல்லி வாயை மூடுறேன்னு எல்லாம் குப்புன்னு வந்துருச்சு. செம்மையாக இருக்கு நண்பா. வண்டி பார்த்தீங்கன்னா அப்படி மோதுற மாதிரி வந்துட்டு டக்குன்னு சல்லுன்னு ஓரமாக ஒதுங்கிடுது. ஏன்டா பிடிச்சதாலேயே மறுபடியும் பிடிக்கிறீங்கன்னு கேட்பீங்க. அங்கே பாருங்க, பாதி அறுத்து இருக்குதா, பாதி இந்த அறுக்காத இருக்குதா. அது ஏதோ நான் வீடியோ எடுக்கிற முசுவில் அதை கவனிக்காத வந்துட்டேன். வீடியோ எடுக்காத இருந்ததுன்னா நேரம் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே வந்திருப்பேன் நண்பா, தெரியும். வீடியோ எடுத்துக்கிட்டு வந்ததுனால பார்த்தீங்கன்னா தெரியல. அதனால தான் மறுபடியும் ரிவர்ஸில் போட்டு பிடிச்ச மனையவே மறுபடியும் வைக்கப்படலும் உள்ளே போகிற மாதிரி பிடிச்சி வந்துட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி நண்பா, ஒரு வேலைக்கு இப்போ வந்து நம்மளை கூப்பிட்றாங்கன்னா யோசிக்கவே கூடாது. இப்போது நம்மக்கிட்டையும் வண்டி இருக்குது, அவங்க பக்கத்து வீட்டுக்கிட்டையும் வண்டி இருக்குது. யாரை கூப்பிடலாம்னு சொல்லி யோசிக்கிறங்காட்டி நம்ம பேர் தான் அவங்க மனசில் நிற்கணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வேலை தெளிவாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் இந்த கான்செப்ட். வெளியூர் தானே போ, வைக்கப்புள்ள போட்டு மூடிட்டு தான் வந்துருச்சு, மறுபடியும் பிடிக்க தேவையில்லன்னு தான் நினச்சேன். இருந்தாலும் இந்த ஒரு கான்செப்ட் தான் நண்பா. நம்மளை நம்பி விட்டுருக்குறாங்க. நம்மளை நம்பி கூப்பிட்ட புரோக்கருக்கும் நல்ல பேர் வரணும், வண்டிக்கும் ஒரு நல்ல பேர் வரணும்னு வச்சுக்கோங்களேன். எம்மா லாக் ஆகிட போகுது. அதனால நீங்கள் நமக்கு யார் என்ன கெட்டது நினச்சாலும் சரி, நீங்கள் நல்லதே நினச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும்னு வச்சுங்களேன். ஓகே நண்பா.